வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு அரசியல் விஷயத்தை பற்றி என்னுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை, தேமுதிக. இப்பொழுது பிரேமலதா அவர்களுடைய தலைமையில் இயங்கும் அந்த தேமுதிக, அவரை பற்றி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதாவது திமுக கூட ஒரு அலையன்ஸ் கூட்டணி வைப்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பதாகவும் பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் ஒரு செய்தி வந்தது. ஆகவே இதை அடிப்படையாக வைத்து இந்த தேமுதிகவை பற்றி சில வார்த்தைகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இது முக்கியமாக இந்த particular decision to lean towards DMK அப்படிங்கிறது ஏன் வந்தது என்று பார்க்கும்போது, ஏடிஎம்கேவோட அலையன்ஸு ஆஃப் லேட் கடந்த 2-3 எலெக்ஷனாக இவங்க வந்து தேமுதிக வந்து ஏடிஎம்கே கூட அலையன்ஸில் இருந்தாங்க. ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுப்பதாக ஒரு வாக்குறுதி இருந்ததாகவும் அதை ஏடிஎம்கே அதை கடைபிடிக்கவில்லை, அதை நிறைவேற்றவில்லை என்று ஒரு கருத்து வேறுபாடு. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் பிரிஞ்சு இப்போ டிஎம்கே கிட்ட ஒரு ஃபீலர்ஸ் கொடுத்த மாதிரியும், டிஎம்கே டிடிஎம்கே இவங்க தேமுதிகவோட கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் அவங்க ஃபீல் பண்ணி ஒரு அலையன்ஸ்க்கு பேச்சுவார்த்தை நடப்பதாக கேள்விப்பட்டேன். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த தேமுதிகவின் வளர்ச்சியை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கணும். தமிழகத்து அரசியலை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும்தான் இருந்த ஒரு காலகட்டம். கருணாநிதி, ஜெயலலிதா மாறி மாறி 5 5 ஆண்டுகள் இவங்க, அடுத்த 5 ஆண்டு அவங்க, அந்த மாதிரி கிட்டத்தட்ட 90லிருந்து இதே விஷயம் போய்கிட்டே இருந்தது. ஒரு வாட்டி இவங்க, ஒரு வாட்டி அவங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் காங்கிரஸை வீழ்த்து டிஎம்கே வந்தது. அப்புறம் டிஎம்கே வீழ்த்தி எம்ஜிஆர் வந்தார். அதன் பிறகு பார்க்கும்போது இவங்க 2 பேரும் டிஎம்கேல கருணாநிதி அண்டு ஜெயலலிதா இவங்க வந்து மாறி மாறி வந்து இந்த தமிழக அரசியலை ஆண்டு கொள்வதாக ஒரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு புது முகமாக விஜயகாந்த் அவர்கள் 2005 செப்டம்பர் மாதம் ஒரு புதுதாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார், தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு வித்தியாசமான பேரு. அவருக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, டிஎம்கேவுடைய ஊழல் என்று சொல்லிக்கொண்டு, அப்புறம் டிஎம்கேவோட வாரிசு அரசியல், இது ரெண்டுத்தையும் எதிர்ப்பதாக காட்டிக்கொண்டு இவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறார்.
அது நல்ல ஒரு சப்போர்ட் வந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு அடுத்தது வந்து யாரு கூடயும் அலையன்ஸ் இல்லைங்கிற ஒரு புது ஸ்டான்ஸ் அவர் எடுத்தார். அதுவும் வந்து வரவேற்கத்தக்கதாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ஸு சட்டசபை ஆகட்டும் லோக்சபை ஆகட்டும் எல்லாத்துலேயுமே அவர் தனித்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட 5%, 8%, 10%, 12% வாக்குகள் வரைக்கும் கூட அவர் வந்தார். அவர் தனித்து போட்டியிட்டார். அவருடைய பேரும் நன்றாக மேலே வந்துட்டு இருந்தது. இதை வந்து அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தால் ஒரு வேளை வந்து அவர் எண்ணம் நிறைவேறி இருக்கலாம், அவருடைய பொலிட்டிக்கல் அப்ஜெக்டிவ் நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் 2011இல் ஒரு பெரிய தவறு ஒன்று செய்தார். அதாவது ஊழலுக்கு எதிர்க்கா அப்படின்றத இந்த கட்சியை ஆரம்பித்து விட்டு ஊழலுக்கு வந்து ஒரு அந்த சசிகலா வைத்துக்கொண்டு எத்தனை ஊழல்கள்லாம் நம்மளுக்கு ஏடிஎம்கே பீரியட் நடந்துன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே கூட வந்து ஒரு அலையன்ஸ் போட்டு அவர் வந்து 2011 எலெக்ஷனில் வந்து ஃபேஸ் பண்ணுறார். இதில் என்ன, இதனால ஏடிஎம்கே வந்து விஜயகாந்தோட வாக்கு வந்து பெற்று அவங்க வந்து ஆட்சி ஜெயலலிதா ஆட்சிக்கு வர வேண்டிய ஒரு அதுக்கு இவர் வழி செய்தார். அவர் செய்த ரெண்டு தவறுகள், முக்கியமான தவறு 2011இல் வந்து ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட் செஞ்சது. அதனால இவருடைய support full and full because of விஜயகாந்தோட சப்போர்ட்ல தான் ஜெயலலிதா அன்னைக்கு 2011 ஆட்சிக்கு வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆட்சி பார்க்கும்போது 2006 to 2011 கலைஞரோட ஆட்சி வந்து மிக சிறப்பாக இருந்தது என்றே சொல்லலாம். எல்லா விதமான வளர்ச்சி திட்டங்கள், எதிரும் மின் வந்து குறிப்பாக மின்சாரம் தடைப்பட்டு போச்சுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா இருண்டு கிடந்த தமிழகத்துக்கு வேண்டிய மின்சாரத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் 2025 வரைக்கும் அந்த சிறப்பான திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது என்றால் அது கலைஞர் வந்து 2006 to 2011 ஆரம்பித்த அந்த மின் திட்டங்கள் தான். அதுபோல் மின் திட்டங்கள், 2008 மெட்ரோ ட்ரெயின், அதுக்கப்புறம் நிறைய தொழில் பேட்டைகள், தொழில்துறை வளர்ச்சி, தொழில் எல்லா வேட்டையும் எல்லா விதத்திலையும் வந்து தமிழகத்தை வந்து சிறப்பாக கொண்டு வந்தது கலைஞர். அந்த 2006 to 2011 தமிழகம் முதல் ஒரு 3-4 லெவலுக்கு வந்தது எல்லா பேராமீட்டர்ஸ்லையும். ஆனால் அவங்க கிட்ட இந்த ஒரே நெகட்டிவ் என்னன்னா அந்த சமயத்தில் அந்த 2G spectrum உள்ளே வந்தது. அது வந்து அது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட ஒரு ஊழல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஊழலும் அப்போ வந்து வெளியில யார் ஈவன் ஜெயலலிதாவே இவங்க மேலே எதுவும் சொல்லலைன்னு சொல்லலாம். ஆனால் சர்க்கார் நம்மளுடைய 2G spectrum ஊழல் அங்கே இருந்ததுனால இது வந்து அது ஒரு நெகட்டிவ் செட்பேக் வந்தது. அதோட முக்கியம் என்னன்னா இவங்க ரெண்டு பேருடைய அலையன்ஸ், டிஏடிஎம் விஜயகாந்த் வந்து ஜெயலலிதா கூட அலையன்ஸ் போட்டதுனால அந்த வாக்குகள் வந்து அங்கே போய் அதன் காரணமாக ஜெயலலிதா வெற்றி பெற்றார். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து என்று சொல்லணும்னா தமிழகத்துக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக் என்று சொல்லலாம். அந்த 2006 to 2011 கலைஞர் இருந்த அந்த ஃபார்மும் தமிழகத்துக்கு ஒரு கொடுத்த ஒரு உத்வேகமும், அடுத்த ஒரு 5 வருடங்கள் அவர் வந்து கலைஞர் வந்து ஆட்சி செய்திருந்தால் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் வந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருந்திருக்கிறது அடித்து சொல்ல முடியும் என்னால். ஆனால் அவருடைய பிரைம் டைம் நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது அவரை விளையாட விடாம அந்த 2011 வந்து அவர் ஆட்சியை அவரிலிருந்து பிடுங்கி ஜெயலலிதா கிட்ட கொடுத்ததுங்கிறது ஒரு பெரிய மக்கள், தமிழக மக்கள் செய்த பெரிய பெரிய தவறு. அது முக்கிய காரணம் வந்து விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லலாம். இதுல வந்து ரெண்டு விஷயம், தமிழகத்துக்கு இதனால வந்து செட்பேக்கு, தமிழகத்தின் வளர்ச்சி முற்றுமாக தடைப்பட்டது, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா 2011லேருந்து 2016 வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சியில் எந்த விதமான திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. இவங்க வந்து மொத்தமாகவே ஒரு வெறும் வெகு சில நாட்கள் மட்டும்தான் அவங்க சட்டசபைக்கே போயிருந்தாங்க, வேற எங்கேயுமே டூர் கூட எதுவும் பண்ணலைங்கிறது அந்த டைம்ல வந்த பத்திரிகை செய்திகள். மொத்தமாகவே ஒரு 100 கிலோமீட்டர் கூட அன்னைக்கு டிராவல் பண்ணல கார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல செய்திகள் வந்தது அந்த காலத்துல. அது எந்த காரணமாக இருந்தாலும் எதுவாக செல்லும். ஆனால் எல்லா விதத்திலும் தமிழகம் பின்னடைவதற்கு காரணமாக இருந்தது இந்த 2011 to 2016 ஏடிஎம்கேவோட ஆட்சி. அதுக்கு முக்கிய காரணம் வந்து விஜயகாந்த் அவர்கள் செய்த அந்த தவறு, ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் செய்தது. அந்த ஏடிஎம்கே சப்போர்ட் செஞ்சு அவங்கள ஆட்சிக்கு வர வச்சுட்டு இவருடைய என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இவர் வந்து வின் பண்ண 26 சீட்டு இவர்கள் வந்து தேமுதிக வின் பண்ணது. அது வரைக்கும் அந்த கட்சிக்கு பெரிய வெற்றின்னு சொல்லி கொண்டார்கள். ஆனால் அதுதான் அவருடைய கடைசி வெற்றியா முடிஞ்சு போச்சு. அதோட கதை கடவுள்கிட்டும் மக்கள்கிட்ட மட்டும்தான் எங்களுடைய கூட்டணி என்று சொல்லி கொண்டிருந்த விஜயகாந்த் என்றைக்கு ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சு அதோடு அந்த கட்சி முடிவு எழுதப்பட்டு விட்டது என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்த எலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே hardly was getting 3%, 2%, 12% தனியாக நின்று வாங்கினவர் 2% 3% கூட வாங்க முடியாத நிலைமையில வந்து இன்றைக்கு வந்து 1% கூட வாக்கு வங்கியில் இல்லாத ஒரு கட்சியாக இன்று தேமுதிக நிற்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இதுல என்ன ஒண்ணுன்னா அந்த ஊழலுக்கு துணை போனது வந்து அந்த 2006 to 2011 வந்து ஊழலுக்கு சசிகலா அடித்த கொள்ளை, அவருடைய இது உலகம் இந்தி தமிழகம் ஃபுல்லா இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுடைய நில அபகரிப்பு ஆகட்டும் இதுவாகட்டும் எந்த விதமான ஊழல் செய்ததுக்கு சசிகலா செய்தார்கள். அது ஜெயலலிதாவுக்கு தெரிந்தோ தெரியாமலே எப்படி இருந்தாலும் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது. அவங்க வீட்டிலேயே இருந்த ஒரு அம்மா வந்து செஞ்சாங்கன்னா ஜெயலலிதாவும் தான் அதுக்கு பொறுப்பு, அதுக்கான தண்டனை எல்லாமே வந்துருச்சு பின்னாடி. ஆனால் இப்படி ஒரு ஊழல் நடந்ததுக்கு முக்கிய காரணம் அன்றைக்கு ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தது. அந்த ஏடிஎம்கே ஆட்சியில் உட்கார வைத்தது வந்து விஜயகாந்த். ஆகவே விஜயகாந்த் தான் அந்த ரெஸ்பான்சிபிள் என்று சொல்லலாம். சசிகலா அடித்த கொள்கைக்கு கொள்ளைக்கு முழு காரணம், முழு முதல் காரணம் வந்து விஜயகாந்தோடைய தவறான அரசியல் போக்கு 2011. இது இப்படியே போனா கூட 2016 எலெக்ஷன்ல அவர் இன்னும் ஒரு பெரிய அந்தர்பட்டி ஒன்று அடிச்சார் விஜயகாந்த். ஏற்கனவே இந்த ஜெயலலிதாக்கும் விஜயகாந்துக்கும் ரெண்டு பேருமே ஈகோட்டிஸ்ட் பீப்புள், ஈகோ கிளாஸ்னால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்து இவர் பாதி இதுலயே அவர் பிரிஞ்சு வந்துட்டார் அலையன்ஸ்ல இருந்து. ஆனாலும் 2016 போது நிறைய ஃபீலர்ஸ் வந்து ஜெயலலிதா விட்டு வந்த விஜயகாந்த் வந்து கருணாநிதியோடு சேர்ந்து திமுக ஆதரவு அளிப்பார் என்று எங்கும் பரவலாக பேசப்பட்டது. ஏன்னா அவரோட ஏற்கனவே 26 எம்எல்ஏ சேர்ந்து எதிர்கட்சி தலைவருங்கிற ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருந்தார் விஜயகாந்த். இதனால மக்கள் வந்து இவருக்கு நல்ல சக்தி இருக்குது, பவர் இருக்குன்ற பத்தி ஒரு இமேஜ் அப்போ இருந்தது. பிஜேபி நேஷனல் லீடர்ஸ் முதற்கொண்டு இங்க வந்து அவர்கிட்ட வந்து அவருடைய அலுவலகத்தில் விஜயகாந்த் கிட்ட நெகோசியேஷன் பேர் பேசி அவங்க கூட அலையன்ஸுக்கு அவரை புல் பண்ணாங்க. அது மாதிரி எல்லாருமே அவங்க வந்து தன் பக்கம் இழுப்பதற்காக முயற்சிகள் நடந்தது. திமுக உட்பட கலைஞர் முதற்கொண்டு சொன்னார், விஜயகாந்த் என்னோட சேருவார் என்று. ஆனால் விஜயகாந்த் வந்து அன்றைக்கு வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறார். அது காஞ்சிபுரம் மாநாட்டில் அவருடைய அந்த எலெக்ஷனுடைய அலையன்ஸை பற்றி அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில் அவர் அனௌன்ஸ் பண்றார். ஒரு ரெண்டு விஷயம் சொல்றார். கிங்காக இருக்கு, கிங் மேக்கராக இருக்கலாமா இல்லது கிங்காக இருக்கலாமா என்று ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலை இது, நிலை கட்டம், காலகட்டம் இது. கிங் மேக்கர் அதாவது இன்னொருத்தரை வந்து முதலமைச்சராக ஆக்குவதற்கு தான் செல்ல வேண்டுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம், இல்லை தானே முதலமைச்சர் ஆகிடலாமா அப்படிங்கிற ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு முடிவை அவர் எடுக்க வேண்டிய நிலையில் விஜயகாந்த் இருந்ததாக சொல்லிக்கொண்டு அந்த பொதுக்கூட்டத்தில் அனௌன்ஸ் பண்றார், தனியா நிற்போம், தனி அலையன்ஸ் அப்படின்னு. தனி இவர் ஒரு தலைமையில், தேமுக தலைமையில், தேமுதிக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைக்கப்பட்டது. மூன்றாவது கூட்டணி. ஏடிஎம்கே ஒரு பக்கம், டிஎம்கே ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க அதுல எல்லா பிட்டு பிட்டு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து, திருமாவளவன், விசிகா, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அது தவிர்த்து இந்த அதுவும் முக்கியமா இந்த அர்த்தமற்ற வைகோவின் அனர்த்தமான செயல் என்று சொல்லலாம். அவர் தான் இதுக்கு மெயினாக காரணகர்த்தா. இந்த அலையன்ஸு, மூன்றாவது அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி எல்லா டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா வந்து நிற்க வச்சு இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ரெண்டு கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் வந்து இவர் மதிமுக, அப்புறம் இந்த இவர் வாசனோட கட்சி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எல்லாம் இவரோட தேமுதிக தலைமையில் இவர் தான் சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணி ஒரு எலெக்ஷன்ல நின்னாங்க. இதுல என்ன கேவலம்னா, இவங்க இத்தனை கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து அவங்க வாங்கினது 5% தான்.
ஆனாலும் இவர்கள் வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஆட்சிக்கு பங்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த உதிரி கட்சிகள் இன்றைக்கு கேட்டுக்கொள்வது எவ்வளவு கேவலமான செயல் என்று இதிலிருந்து தெரிகிறது. தனித்து நின்றால் 1% வாக்குகள் கூட பெற முடியாத இந்த கட்சிகள், முக்கியமாக இந்த திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து கொள்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான நிலை இந்த அரசியல் போய் கொண்டிருக்கிறது இது ஒரு உதாரணம் என்று சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த 2016 இன்றைக்கு வந்து 2011 வந்து ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வந்து ஜெயலலிதாவை ஆட்சி கொண்டு வந்தார். 2016 இவர் தனியாக நின்று டிஎம்கே அகைன்ஸ்டான வாக்குகளை ஸ்பிளிட் பண்ணி அவர் வந்து திரும்பி ஏடிஎம்கே மேலே கொண்டு வந்து வழிவகுத்தார். அதுவும் அந்த முதல் 5 வருஷம் எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் செயல்படுத்தாத ஒரு அதிமுக ஆட்சிக்கு மறுபடியும் செகண்ட் டேர்ம் வருவதற்கு வழி கொடுத்தது விஜயகாந்த். ஏற்கனவே சொன்ன மாதிரி 2011 அன்னைக்கு போது கலைஞர் ஆட்சி முடியும் போது கல்வி, மருத்துவம், கட்டமைப்பு, தொழில்துறை, எல்லா விவசாயம் எல்லா விதத்திலும் முதல் 2-3 இடத்தில் இருந்த, இந்தியாவிலேயே 2-3 இடத்தில் இருந்த அந்த தமிழகம் 2021 போது ஏடிஎம்கே ஆட்சி முடியும் போது கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே 20வது நிலைக்கு பின்னால் வந்து தள்ளப்பட்டது. கடன் மட்டும் 6 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடின்னு அப்படி போச்சே ஒழிய வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் எந்த அளவும் செயல்படுத்தவில்லை. மெட்ரோ எதுவும் செயல்படுத்தவில்லை. பிரிட்ஜஸ் எல்லாமே வந்து நிற்கப்பட்டது. செய்ய வேண்டிய பிரிட்ஜஸ் எல்லாமே வந்து தடை செய்யப்பட்ட அந்த காலம் அது வந்து ஒரு தமிழகத்துக்கு இரண்ட காலம் என்று கூட சொல்லலாம். அந்த 2011 to 2021 அது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் குற்றவாளி என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதாவின் ஆட்சியில் அவருடைய சகோதரி என்று சொல்லக்கூடிய சசிகலா அவர்கள் அடித்த கொள்ளை அடிப்பதே கொள்கையாக வைத்துக் கொண்டிருந்த அந்த சசிகலா அவர்களது தண்டனை இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு சப்போர்ட் செஞ்சு இதுவெல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக அமைந்த விஜயகாந்தோடைய அணுகுமுறை அதுதான் முதல் குற்றவாளி என்று அவர்தான் முதல் குற்றவாளி என்று சொல்லலாம் இந்த விஷயத்தை. ஆகவே தமிழகம் இந்த அளவுக்கு அந்த காலத்துல பின்னடைவதற்கு காரணம் விஜயகாந்தோடைய அணுகுமுறை. அதுவும் இவருடைய கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னது என்னன்னா, அவர் ரெண்டு எதிர்த்து ஆரம்பிக்கிறார். ஒன்று வந்து வாரிசு அரசியல், இரண்டாவது ஊழலுக்கு எதிராக. நாலு இது வந்து ஆரம்பத்துல இருந்து அது ஓரளவுக்கு மேலே பின்பற்றி வந்து ஓரளவுக்கு 12% வரைக்கும் வாக்குகள் வந்த வரைக்கும் சரிதான். ஆனால் எப்போ 2011 ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சாரோ அப்போவே அது ஊழல்வாதி, ஊழல் ஆட்சி என்று தெரிந்த ஏடிஎம்கே கூட வந்து அலையன்ஸ் வைக்கும்போது ஊழலுக்கு எதிராக குரல் கொடுப்பவர் என்ற அந்த இமேஜ் அடிபட்டு போச்சு. அதுதான். ரெண்டாவது வாரிசு அரசியல் என்று எதிர்த்தவர் இவரோட கட்சியில முதற்கொண்டு பார்த்தோன்னா ஃபுல்லோட அவருடைய ஒய்ஃபு, அவருடைய மகன், அவருடைய மைத்தனன் ஆக இவர்களெல்லாம் வைத்து தான் அவர் வந்து கட்சியை வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆகவே இந்த வகையில் பார்க்கும்போது சொல்றது ஒன்று செய்து ஒன்று செய்ததுனால மக்களுடைய மதிப்பு, அவருடைய மதிப்பு மக்கள் மன்றத்தில் அவருடைய இறங்கி போச்சு. அப்புறம் அவர் உடம்பு சரியில்லாத காரணத்தினால் அவர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்னு விலகினார். அவருடைய மனைவி பிரேமலதா அவர்கள் வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார். ஆனால் 2016இல் விஜயகாந்த் தவறான முடிவு எடுத்ததற்கு கலைஞர் கூட அலையன்ஸ் வேண்டாம், தனித்து போட்டியிடலாம் என்று அந்த பர்டிகுலர் டிசிஷன் எடுத்ததற்கு முக்கிய காரணம் பிரேமலதா என்று சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் தமிழக அரசியல் ஓரளவுக்கு என்றைக்கோ மாறி இருக்க முடியும். அதுவும் தமிழகத்தில் வந்து ஒரு இருண்ட காலமாக இருந்த 10 ஆண்டு, அதுக்கு முக்கிய காரணம் வந்து விஜயகாந்தோடைய ஒரு அணுகுமுறை. இன்றைக்கு மறுபடியும் பிரேமலதா திமுகவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார் என்ற கேள்வி. அதனால் இந்த நினைவுகள்லாம் மனதுக்கு வந்தது, அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விளையாட்டு எப்படி முடியும், எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் என்பது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.